இன்னைக்கு நம்ம கடி ஜோக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருத்தர் பஸ்ஸில் சீட் இருந்துமே நின்றுட்டு வந்தாராம். ஏன்? ஏன்னா எல்லா சீட்லேயுமே ஜனங்க உட்காந்துட்டு இருந்தாங்களாம், அதான். ஒருத்தர் ஒய்ஃபை காணோன்னு கம்ப்ளைண்ட் பண்ண போஸ்ட் ஆஃபீஸ் போனாராம். ஏன்? ஏன்னா சந்தோஷத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மாற்றி போயிட்டாராம், அதான். ஒருத்தர் இந்த ஊரில் தங்க வீடு கிடைக்குமான்னு கேட்டாராம். அதுக்கு இன்னொருத்தர் தங்க வீடு கிடைக்காது, கூரை வீடு, ஓட்டு வீடு, மாடி வீடு தான் கிடைக்கும்னு சொன்னாராம். ஒருத்தர் வீட்டுக்குள்ளேயே ஆட்டம் பாம்பு வெடிச்சாராம். ஏன்? ஏன்னா வாடகை கொடுக்க முடியலன்னா வீட்டை காலி பண்ணிடுன்னு சொன்னாங்களாம், அதான். தொண்டை கரகரப்பாக இருந்தால் என்ன செய்யணும்னு கேட்டாராம். சர்ஃப் எக்ஸல் போடணும், இந்த கரை அந்த கரை எந்த கரையாக இருந்தாலும் போயிடும்னு இன்னொருத்தவங்க சொன்னாங்களாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.